வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன், இறைவனை வணங்குகின்றேன், வேண்டுகின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். எல்லோரும் நமக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை கணவனோ மனைவியோ அமைவது நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலுமே நமக்கு துணையாக இருக்க வேண்டும், உதவிகரமாக இருக்க வேண்டும், ஆலோசனை, சிறந்த ஆலோசனை சொல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய காரியங்களை மேம்படுத்தக்கூடியவராக, முன்னேற்ற பாதையிலே கொண்டு செலுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கை துணை அமைவதை பற்றி எதிர்பார்ப்பது இயல்பு, அது தவறில்லை. ஆனால் சில பேருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகர் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுகளிலும் எல்லா காரியங்களிலும் ஒரு முட்டுக்கட்டையாக, குறுக்கீடு செய்யக்கூடியவராக, தடைகளை உண்டாக்கக்கூடியவராக அந்த ஜாதகருடைய வாழ்க்கை துணை அமைந்து விடுகிறார்கள். அவ்வாறு அமைந்துவிட்டு அந்த ஜாதகர், அந்த நபர் பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாகின்றார். பார்க்கின்றோம். கருத்து வேறுபாடுகளினால், அந்தஸ்து வேறுபாடுகளினால், கல்வி தகுதி வேறுபாடுகளினால், கொள்கை வேறுபாடுகளினால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரியவும் முடியாமல் இணைந்து இருக்கவும் முடியாமல் அவர் செய்யக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் குறுக்கீடாக, தடையில் செய்யக்கூடியவராக வாழ்க்கை துணை அமைந்து விடுகிறார்கள். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதி, ஏழாம் இடம் கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம், களத்திர ஸ்தானம் ஆகும். அந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதி அந்த லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலிருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகருடைய காரியங்களுக்கு, செயல்பாடுகளுக்கு குறுக்கீடாக, முட்டுக்கட்டையாக, தடை செய்பவர்களாக அந்த வாழ்க்கை துணை அமைந்துவிடும் என்று ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் துலாம், துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த துலாம் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்து விட்டால், மேஷம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகர் செய்யக்கூடிய வா காரியங்களுக்கு முட்டுக்கட்டையாக, குறுக்கீடாக, தடைகளை ஏற்படுத்தக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் விருச்சிகம், அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையில் அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவருடைய காரியங்களுக்கு, செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக, குறுக்கீடாக, தடைகளை ஏற்படுத்தக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவருடைய செயல்பாடுகளிலே காரியங்களிலே குறுக்கீடாக முட்டுக்கட்டையாக தடைகளை ஏற்படுத்தக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகருடைய செயல்பாடுகளுக்கு காரியங்களுக்கு முட்டுக்கட்டையாக குறுக்கீடு ஆக தடை செய்யக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய மேஷத்தில் இருந்து விட்டால், சிம்மம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவர் செய்யக்கூடிய காரியங்களிலே செயல்பாடுகளிலே முட்டுக்கட்டையாக குறுக்கீடாக தடைகள் ஏற்படுத்தக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவருடைய காரியங்களுக்கு செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக குறுக்கீடு செய்பவராக தடைகளை ஏற்படுத்தக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவருடைய காரியங்களுக்கு செயல்பாடுகளுக்கு த முட்டுக்கட்டையாக குறுக்கீடு செய்யக்கூடியவராக தடைகளை ஏற்படுத்தக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகருடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு காரியங்களுக்கு முட்டுக்கட்டையாக குறுக்கீடுகள் ஏற்படுத்தக்கூடியவராக தடை செய்யக்கூடியவராக அமைந்து விடுவார் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஏழாம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவருடைய காரியங்களுக்கு செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக குறுக்கீடுகளை ஏற்படுத்தக்கூடியவராக தடை செய்யக்கூடியவராக அமைந்து விடுவார் என்பதாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே கன்னியிலே இருந்து விட்டால் அதாவது ஒருவர் மகரம் லக்னத்திலும் கன்னி ராசியிலும் பிறந்துவிட்டால் அந்த மகரம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதி அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தை இருக்க அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவருடைய காரியங்களுக்கு செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக குறுக்கீடுகளை ஏற்படுத்தக்கூடியவராக தடைகளை உண்டு பண்ணக்கூடியவராக அமைந்து விடுவார் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து விட்டால், துலாத்திலே இருந்து விட்டால், அதாவது ஒருவர் கும்பம் லக்னத்திலும் ஐப்பசி மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த கும்பம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியானவன் சூரிய பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து இருப்பதனாலே அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவருடைய காரியங்களுக்கு செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக குறுக்கீடு செய்பவராக தடைகளை ஏற்படுத்தக்கூடியவராக அமைந்து விடுவார் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த ஏழாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடமாகிய விருச்சிகத்திலே, அதாவது மீனம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து விட்டால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் விருச்சிகத்திலிருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவர் வாழ்க்கையிலே அவருடைய காரியங்களுக்கு செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக குறுக்கீடு செய்பவராக தடைகளை ஏற்படுத்தக்கூடியவராக அமைந்து விடுவார் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியானவன் ஒன்பதாம் இடத்திலிருந்து விட்டால் எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த இடம் ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதி யார், அவர் அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவர் வாழ்க்கையிலே செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு காரியங்களுக்கு முட்டுக்கட்டையாக குறுக்கீடாக தடைகளை ஏற்படுத்தக்கூடியவராக அமைவார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.